திமுக அரசை கண்டித்து அன்புமணி நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் போக்கு நீடித்து வருகிறது. கட்சியில் முழு அதிகாரம் தனக்கே உள்ளது என்று இருவரும் கூறி வருகின்றனர். அது மட்டுமின்றி கட்சியில் தங்களது பலத்தை நிரூபிக்க இருவரும் போட்டி கூட்டத்தையும் நடத்துகின்றனர். மேலும் அன்புமணியின் ஆதரவாளர்களை டாக்டர் ராமதாஸ் நீக்குவதும், அடுத்த சில நிமிடங்களில் நீக்கப்பட்டவர்கள் அதே பதவியில் தொடர்வார்கள் என்று அன்புமணி அறிவித்து அதிரடி காட்டுவதுமாக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி இருவரும் மாறி மாறி ஒருவரையொருவர் பகிரங்கமாக குற்றம் சாட்டுவது மோதலின் உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த சூழலில் வன்னியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்காத திமுக அரசை கண்டித்து வரும் 20ஆம் தேதி அன்புமணி தலைமையில் விழுப்புரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், அன்புமணி தலைமையில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்தில் தான் கலந்து கொள்ளப் போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
ஐயா, வருகின்ற 20ஆம் தேதி வந்து விழுப்புரத்தில் வந்து 10.5% இடஒதுக்கீடுக்காக அன்புமணி ராமதாஸ் வந்து போராட்டம் நடத்தினாங்க ஐயா. ஐயா, அது எப்படி ஐயா பார்க்குறீங்க? ஐயா கலந்துப்பீங்க ஐயா? உங்களுடைய நீண்ட நாள் கனவுங்க ஐயா 10.5% இடஒதுக்கீடு ஐயா.
என்னைக்கு? என்னைக்கு?
வர 20ஆம் தேதிங்க ஐயா.
நான் கலந்துக்க.
ஐயா கலந்துக்கங்க.
நான் கலந்துக்கலப்பா.
அதுக்கு ஆதரவு இருக்குதுங்களா ஐயா? ஐயா.
நீயும் ஆதரவு கொடுக்கணும். 10.5 எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்.